Hi friends, இன்னைக்கு நம்ம இந்த சீரிஸோட அடுத்த எபிசோட தான் பார்க்க போறோம். இந்த எபிசோடோட ஓப்பனிங்ல போன எபிசோட்ல பார்த்த மாதிரியே ஹாங்கு அந்த போட்டோ ட்ரெஸ் மாத்துறத ஒளிஞ்சு நின்னு பார்த்துட்டு இருக்கா. எப்படியாச்சும் அவன் கையில இருக்க சிம்பிளை பாத்துடலாம் நினைக்கிறா. இவ இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கரெக்டா இவளுக்கு எதிரில் ஃபேங் வந்து பேன் நிக்கிறான். அதை பார்த்து இவள ஐயோ நலற என்னடா எங்க சத்தம்னு சொல்லிட்டு போட்டோவும் அவன் ரூம்ல வந்து வெளியே வந்துட்டு இருக்கான். இதை பார்த்து ஹாங்கும் ஃபேங்கு கிட்ட ஐயா சாமி என்ன மறைச்சுக்கோன்னு சொல்லிட்டு அவன் பின்னாடி போய் ஒளியிறா. போட்டோவும் வெளியே வந்து பார்த்தா ஃபேங் தான் நின்னுட்டு இருக்கான். என்னடா எங்க சத்தம்ன்ற மாதிரி கேட்க ஃபேங்கும் நான் தான் கத்துனேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கான். அதை கேட்ட போட்டோவும் பொண்ணு வயசு மாதிரி இருந்துச்சேன்னு சொல்லி கேட்க ஃபேங்கும் நான் தான் பொண்ணு வயசுல மிமிக்ரி பண்ணேன்னு சொல்லிட்டு கத்தி காமிக்கிறான். போட்டோவும் நம்பாம வேற யாராச்சும் இருக்காங்களான்னு சொல்லிட்டு ஃபேங் பின்னாடி எட்டி பார்க்க இவனும் எட்டி பார்க்க விட மாட்டான். அவனை புடிச்சு வச்சுக்கிட்டு நீ ரொம்ப அழகா இருக்கன்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்க போட்டோவும் சரி நான் என்னோட ரூமுக்குள்ள போறேன்னு சொல்லிட்டு அவன் ரூமுக்குள்ள போறான். இருந்தாலும் இவனுக்கு ஒரு சந்தேகம் வருது. மறுபடியும் கதவு திறந்து வெளியே வந்து பார்த்தா ஃபேங் தான் நின்னுட்டு இருக்கான். இவனும் ஃபேங்குக்கு பின்னாடி எட்டி பார்க்கறான். ஆனா யாருமே இல்ல. அதுக்கப்புறமா சரின்னு சொல்லிட்டு பூட்டோ அவன் ரூமுக்குள்ள போயிடுறான். அவன் போனதுக்கு அப்புறமா ஒளிஞ்சிட்டு இருந்த ஹாங்க வெளியே வரா. ஃபேங்கு ஆமா நீ எதுக்கு அவன் ட்ரெஸ் மாத்துறதெல்லாம் ஒளிஞ்சு நின்று பாத்துக்கிட்டு இருக்கன்ற மாதிரி கேட்க ஹாங்கும் என்ன சொல்றதுன்னு தெரியாம திரு திருன்னு முழிச்சுட்டு இருக்கா. அதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டு அங்க வந்து ஓடியே போயிடுறா. இதுக்கு அடுத்த சீன்ல போட்டோ ஷூட் நடந்துட்டு இருக்கு. அந்த போட்டோ ஷூட்டை ஃபேங்கும் அந்த ஹீரோயின் நடிக்க வந்த பொண்ணும் தான் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க அந்த போட்டோ ஷூட் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அங்க பொருளி பேசிட்டு இருந்த ரெண்டு பொண்ணுங்க இவங்க ரெண்டு பேரும் பார்க்க ரியல் கப்பிள் மாதிரியே இருக்காங்க, என்ன பேர்லன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த ஹாங்குக்கும் கொஞ்சம் பொறாமையா இருக்கு. இதுக்கப்புறமா அந்த போட்டோ ஷூட்லாம் முடிச்சிட்டு ஃபேங்கும் ஒரு வாட்டர் பாட்டில் ஓபன் பண்ணி ஹாங்குக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கான். அவன் அதை கொடுக்கும்போது நைஸா அந்த ஹீரோயினா நடிக்க வந்த பொண்ணும் அதை படக்குன்னு வாங்கி ரொம்ப தேங்க்ஸ்ன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. இதெல்லாம் பார்த்துட்டு அந்த பொருளி பேசிட்டு இருந்த பொண்ணுங்களும் இந்த ஃபேங்க எவ்வளவு கேரிங்கா அந்த பொண்ணை நடத்துறாருன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. இதை கேட்டு ஹாங்கும் நொந்து போய் அங்க இருந்து போயிடுறா. இதுக்கு அடுத்த சீன்ல ஹாங்கும் ஃபேங்கும் கார்ல போயிட்டு இருக்காங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது ஃபேங் ஹாங்க பார்த்து உன் கையில மாட்டியிருந்த விஸ்ட் பேண்ட் எங்கன்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கான். அதை கேட்ட அவளும் அது ஒன்றும் இல்லை, என்னோட ட்ரெஸ்ஸுக்கு அது மேட்ச் ஆகல, அதனால தான் எடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கா. அதை கேட்ட ஃபேங்கும் நீ கொடுத்த பொருள் கூட தான் என்னோட அவுட்ஃபிட்டுக்கு மேட்ச் ஆகல, ஆனா நான் அதை எப்பயுமே வச்சிருக்கேன்ல, நீ மட்டும் ஏன் இப்படி பண்றன்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க. ஹாங்கும் அதை நீ தினமும் எடுத்துட்டு வரணும்ன்ற அவசியம் இல்ல, எல்லாருக்கும் எல்லாமே பொருந்தாதுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்ப ஃபேங்கோட அசிஸ்டன்ட்டும் ஃபேங்க பார்த்து நீங்க சொல்லும் போது எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது, நீங்களும் அந்த ஹீரோயின் நடிக்க வந்த பொண்ணும் செம்மையா இருக்கீங்க, நீங்க ரெண்டு பேரும் ரியல் கப்பல் மாதிரியே இருக்கீங்க, கண்டிப்பா இந்த வருஷம் அவார்டு உங்களுக்கு தான் கிடைக்கும்ன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. ஃபேங்கும் கடுப்புல டேய் நீ வேற சும்மா இருறான்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். இதுக்கு அடுத்த சீன்ல இவங்க ஹோட்டலுக்கு போயிடுறாங்க. அப்ப ஹாங்கும் கோவத்துல நடந்து போயிட்டு இருக்க ஃபேங் அவ பின்னாடியே போயிட்டு இருக்கான். அவளும் ஃபேங்க கூப்பிட கூப்பிட கோவத்துல போயிட்டு இருக்கா. அப்படி போயிட்டு இருக்கும்போது எதிரில் போட்டோவை பாக்குறாங்க. இதுக்கப்புறமா இவங்க மூணு பேரும் சேர்ந்து லிப்ட்ல ஏறி போறாங்க.
அப்பதான் போட்டோ ஐயோ என்னோட போனை நான் மறந்து வச்சுட்டு வந்துட்டேன், நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்ப பாக்குறான். ஆனா ஹாங்கு இவங்க ரெண்டு பேரையும் பார்த்து என்னோட போனை நான் மறந்து வச்சுட்டு வந்துட்டேன், நான் உன்னோட போனையும் சேர்த்து எடுத்துட்டு வரேன், நீங்க ரெண்டு பேரும் போங்கன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையும் கோத்து விட்டுட்டு அவ அங்கிருந்து போலான்னு பாக்குறா. அப்ப ஃபேங்கும் அவளோட நம்பருக்கு கால் பண்ண அவளோட பேக்ல இருந்து தான் சத்தம் வந்துட்டு இருக்கு. இவளும் வசமா மாட்டிக்கிறா. இதுக்கப்புறமா போட்டோவே நீங்க ரெண்டு பேரும் போங்க, நான் என்னோட போனை எடுத்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு லிப்டுக்குள்ள போக பாக்குறான். அப்ப ஹாங்க நானும் வரேன்னு சொல்லிட்டு அந்த லிப்டுக்குள்ள போறா. இவங்க ரெண்டு பேரும் போயிட்டு இருக்கும்போது போட்டோ ஹாங்க பார்த்து உனக்கும் அவனுக்கும் ஏதாச்சும் பிரச்சனையான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க. அதை கேட்டு அவளும் அதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்ப போட்டோ இங்க பாரு, அவன் உன்னை வம்பு பண்ணானா நீ அவனை தயங்காம அடிச்சிரு, பிரச்சனை எது வந்தாலும் நான் பாத்துக்கிறேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அதை கேட்டு இவளும் சிரிச்சுக்கிட்டு இருக்கா. இதுக்கப்புறமா அவனும் லிப்டை விட்டு இறங்கி போக நீ வரலையான்னு சொல்லி கேக்குறான். ஹாங்கும் நான் வரலன்னு சொல்லிட்டு அந்த லிப்டுக்குள்ளேயே இருக்கா. அந்த லிப்டோட டோர் க்ளோஸ் ஆனதுக்கு அப்புறமா போயே அங்க வரா. அவ ஹாங்கு கிட்ட இங்க பாரு, உன்னோட மனசுல இருக்க ஃபீலிங்ஸை நீ மறைச்சு வைக்கிறது நல்லது இல்ல, ஒழுங்கா அவன் கிட்ட போய் சொல்லுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. ஹாங்கும் என்னால அதை சொல்ல முடியாதுன்ற மாதிரி அந்த லிப்டுக்குள்ளேயே உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கா. இதுக்கப்புறமா லிப்ட் ஓபன் ஆக அங்க ஃபேங்க நிக்கிறான். அவனும் ஹாங்கோட கையை பிடிச்சி தர தரன்னு ரூமுக்கு இழுத்துட்டு வந்து உனக்கு என்னதான் பிரச்சனை, நான் அன்னைக்கு குடிச்சிட்டு வந்து வம்பு பண்ணது தப்புதான்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அது கேட்டு ஹாங்கும் அப்பெல்லாம் ஒன்னும் நடக்கலன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. அவனும் எவ்வளவு சாரி சொல்லி பாக்குறான். இவளும் அதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. அதுக்கப்புறமா அவனை பார்த்து இங்க பாரு, நமக்குள்ள நிறையவே நடந்துடுச்சு, ஆனா நமக்குள்ள இருக்கிறது ஒரு பாஸ் எம்ப்ளாயி ரிலேஷன்ஷிப் தான்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. அதை கேட்ட இவனும் டென்ஷன் ஆகுறான். என்னது அவ்வளவுதானா, நமக்குள்ள எவ்வளவு நடந்துச்சுன்னு நான் நினைச்சேன், எனக்கு போய விஷயம் கூட தெரியும்ன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அதை கேட்ட இவளும் நம்ம அந்த லிமிட்லயே இருக்கிறதா நல்லது அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. இவனும் டென்ஷன் ஆகுறான். நான் நமக்குள்ள என்னவோ இருக்கும்னு நினைச்சேன், ஆனா நீ இப்படி சொல்லிட்ட, அப்போ நான் நினைச்சது உண்மைதான், உனக்கு என்ன பிடிக்கல, அந்த போட்டோ தான் பிடிச்சிருக்குன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அதை கேட்ட இவளும் டென்ஷன் ஆக ஆரம்பிக்கிறா. உனக்கு மட்டும் என்னவா, அந்த ஹீரோயின் பொண்ணை தானே பிடிச்சிருக்க, அவ கூடயே ஒட்டிக்கிட்டு இருக்கே அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம அந்த போட்டோ ஷூட்ல கூட நான் பார்த்தேன், உன் கண்ணை அவளே தான் பார்த்துட்டு இருந்துச்சுன்ற மாதிரி சொல்லி ரொம்ப கோவப்படுறா. அதை கேட்ட இவனும் அப்படின்னா உனக்கு பொறாம இருக்கு, நீ என்ன லவ் பண்றதானன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்புறம் எதுக்காக நீ அந்த போட்டோ பின்னாடியே சுத்திட்டுன்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கான். இவனும் கோவத்துல என்னென்னவோ பேச ஃபேங்குக்கும் நல்லா புரியுது இவன் நம்மள லவ் பண்றான்னு. உடனே டைம் வேஸ்ட் பண்ணாம அவளை இடுப்புல தூக்கி வச்சு கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். ஹாங்கும் திருப்பி அவனை கிஸ் பண்ணிட்டு இருக்கா. இப்படியே ரெண்டு பேரும் மாறி மாறி கிஸ் பண்ணிட்டு இருக்க அந்த ரூம்குள்ள அந்த டாக்டரும் போட்டோவும் வந்துடுறாங்க. இவங்க வந்தோடனே ரெண்டு பேரும் பதறி அடிச்சு வேலைக்கு போறாங்க. அதுக்கப்புறமா ஹாங்கும் அது ஒண்ணும் இல்ல, நான் பொருள்லாம் ஒதுங்க வைக்க வந்தேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து நைஸா ஓடி போயிடுறா. ஃபேங்கும் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கான். அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சி கத்த ஆரம்பிக்கிறான். ஏன்டா எதுனாலும் போன் பண்ண மாட்டீங்களா, எதுக்குடா இப்படி திடீர்னு வந்து நிக்கிறீங்க, நானும் அவளும் ஆயிரம் விஷயம் பேசிக்கிட்டு இருப்போன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறமா எதுக்காக வந்தீங்கன்ற மாதிரி கத்திக்கிட்டு இருக்க அவங்க ரெண்டு பேரும் அது ஒண்ணும் இல்ல, உன்னை சாப்பிட கூப்பிடலாம்னு நினைச்சோம், சரி விடு நாங்க போயிட்டு வந்துடுறோன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை கேட்டு அவனும் கொஞ்சம் இருங்கடா நானும் வரேன்னு சொல்லிட்டு அவங்க கூட போறான். வெளியே தான் ஹாங்கும் நின்னுட்டு இருக்கா. இவங்க எல்லாரும் லிஃப்ட்டுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த ஹீரோனா நடிக்கிற பொண்ணு அங்க வரா. அவ அவங்க எல்லாரையும் பார்த்து நானும் உங்க கூட சாப்பிட வரேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. இதுக்கப்புறமா இவங்க எல்லாரும் லிஃப்ட்ல போயிட்டு இருக்கும்போது அந்த ஹீரோயினா நடிக்கிற பொண்ணும் ஃபேங்க பார்த்து நம்ம ரெண்டு பேரும் காரமான சாப்பாடா சாப்பிடலாமான்னு கேட்டுக்கிட்டு இருக்கா. அதை கேட்ட அவனும் இல்ல எனக்கு காரம்லாம் பிடிக்கிறது இல்ல, எனக்கு ஸ்வீட் தான் பிடிக்கும்ன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அதை கேட்ட போட்டோவும் என்னடா இப்படி சொல்லிவிட்ட, உனக்கு காரம் தானே பிடிக்கும், எப்போ ஸ்வீட்டு சாப்பிட ஆரம்பிச்சேன்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க அவனும் நான் மாறிட்டேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அதை கேட்டு ஹாங்கும் உள்ளுக்குள்ள சிரிச்சுக்கிட்டு இருக்கா. இதுக்கு அடுத்து இவங்க எல்லாரும் ஒன்னா சாப்பிட போறாங்க. அப்போ டைனிங் டேபிள்ல போட்டோ அந்த டாக்டர் ஃபேங் இவங்க மூணு பேர் உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த டாக்டருக்கு ரொம்ப பசிக்குது போல. அவரும் சாப்பாடு எடுத்து சாப்பிடலான்னு போகும்போது அதுக்குள்ள என்ன அவசரம், கொஞ்சம் பொறுமையா இருங்கன்னு ஃபேங்கும் சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்ப அந்த டாக்டரும் போட்டோவும் ஃபேங்க பார்த்து ஆமா அந்த ரூமுக்குள்ள நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க இவனும் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நாங்க ரெண்டு பேரும் சும்மா ஒரு செக்அப் பண்ணிட்டு இருந்தோன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போன்னு பார்த்து அந்த ஹீரோயினா நடிக்க வந்த பொண்ணும் சாப்பிட வர அவ ஃபேங் பக்கத்துல தான் உட்காருவேன்னு ஒத்த கால்ல நின்னு ஃபேங் பக்கத்துல இருந்த டாக்டரை வேற சீட்டுக்கு நவுத்துறா. அதுக்கப்புறமா இவ ஃபேங் பக்கத்துல போய் உட்கார்றா. அப்போன்னு பார்த்து ஹாங் அந்த இடத்துக்கு வர ஃபேங்கும் அந்த ஹீரோயினா நடிக்க வந்த பொண்ணை பார்த்து நீங்க வேற சீட்டுக்கு போறீங்களா, ஹாங் என் பக்கத்துல உட்காரட்டும்ன்ற மாதிரி கேக்குறான். ஆனா அந்த பொண்ணு நவல்ற மாதிரியே தெரியல. அதுக்கப்புறமா இவனும் போட்டோவை பார்த்து முறைக்க போட்டோவும் அவன் பக்கத்துல இருந்து வேற சீட்டுக்கு போறான். அதுக்கப்புறமா ஹாங் அந்த சீட்டுக்கு வந்து உட்கார்றா. அப்போ அந்த ஹீரோயினா நடிக்கிற பொண்ணும் பரவாயில்ல உங்களோட எம்ப்ளாயிஸை கூட உங்களுக்கு ஈக்குவலா நடத்துறீங்கன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க அதை கேட்ட அவனும் அவ எம்ப்ளாயி எல்லாம் கிடையாது, அவ என்னோட ஃபேமிலின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அதை கேட்ட அந்த போட்டோவும் டாக்டரும் எந்த மாதிரி ஃபேமிலின்னு கலாச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்தா அந்த பொண்ணுக்கும் செம காண்டாகுது. நம்ம ரெண்டு பேரும் கூட படத்துல ஃபேமிலி மாதிரி தானே நடிக்கிறோம், அதுக்காக நம்ம சந்தோஷமா என்ஜாய் பண்ணுவோம்னு சொல்லிட்டு சரக்கு எடுத்து குடிக்கிறா. ஃபேங்கையும் குடிக்க சொல்றா. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த அந்த டாக்டரும் இங்க பாருங்க நீங்க ட்ரைனிங்ல இருக்கீங்க, அதனால சரக்கெல்லாம் அடிக்க கூடாதுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதை கேட்டு அந்த பொண்ணு எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, அதனால தான் குடிக்கிறேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. அந்த டாக்டரும் டயர்டா தான் இருக்கும், அதுக்காக சரக்கெல்லாம் அடிக்க கூடாதுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்ப அந்த பொண்ணும் ஃபேங்க பார்த்து உங்களுக்கு டயர்டா இல்லையான்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க ஃபேங்கும் ஹாங்க பார்த்துக்கிட்டு எனக்கெல்லாம் டயர்டாவே இல்ல, நமக்கு கத்து கொடுக்குற மாஸ்டர்ஸ்க்கு தான் ரொம்ப டயர்டா இருக்கும்ன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அதை கேட்டு ஹாங்கும் அப்பெல்லாம் ஒண்ணும் இல்ல, எனக்கெல்லாம் டயர்டா இல்லைன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. நீங்க எல்லாரும் தான் டயர்டா இருப்பீங்க, நீங்க எல்லாம் சரக்கு அடிங்கன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. இதுக்கப்புறமா இவங்க எல்லாரும் குடிச்சிட்டு இருக்கும் போது போட்டோவும் நீ சும்மாவே என்ன போட்டு அடிச்சிட்டு இருப்ப, இப்ப மார்ஷியல் ஆர்ட்ஸ் வேற கத்துக்கிட்ட, என்ன போட்டு இன்னும் அடிப்பலன்ற மாதிரி கலாச்சிட்டு இருக்கான். அதை கேட்ட ஃபேங்கும் எது நான் உன்னை அடிப்பேன், நான் சும்மா கதையெல்லாம் விட்டுட்டு இருக்காதன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். இதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேரும் யாரு பலசாலின்னு பார்க்கலாம் வரியான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வாயிலே சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் அந்த டாக்டரும் பார்த்துட்டு டே அமைதியா சாப்பிடுங்கடான்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதுக்கப்புறமா இவங்க எல்லாரும் சாப்பிட்டுட்டு சந்தோஷமா டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. ஆனா அந்த ஹீரோயினா நடிக்க வந்த பொண்ணு மட்டும் சோகமா ஒரு மூலையில உட்காந்துட்டு இருக்கா. அப்ப அந்த டாக்டர் அவ பக்கத்துல வந்து உட்காந்து இங்க பாரு, நீ ஃபேமஸ் ஆகணும்ன்றதுக்காக ஃபேங்க பின்னாடி சுத்திட்டு இருக்க, உங்க ரெண்டு பேரையும் வச்சு காசிப் வந்தா நீ ஃபேமஸ் ஆயிடுவேன்னு நினைக்கிற, ஆனா பின்னாடியே அது உனக்கு பிரச்சனையை தான் கொடுக்கும், அதனால இதெல்லாம் விட்டுட்டு உன்னோட திறமையும் அழகையும் மட்டும் வச்சு முன்னேறதுக்கு வழியை பாருன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதை கேட்ட அந்த பொண்ணு புரிஞ்சுக்கிறா. இதுக்கு அடுத்த சீன்ல அந்த கேம் டெவலப்பரை காமிக்கிறாங்க. அவரு ஃபேங்கோட போட்டோஸ் எல்லாம் வச்சு கையிலே கசக்கிட்டு இருக்காரு. அப்போ அவர் பக்கத்துல தான் அந்த ஈவில் ஸ்பிரிட்டும் இருக்கு. அந்த ஈவில் ஸ்பிரிட்டும் அந்த கேம் டெவலப்பரை பார்த்து இங்க பாரு, நீ ஃபேங்க சீக்கிரமா பொடி, அப்போதான் அந்த ஸ்டோன் நம்ம கையில கிடைக்கும்ன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. இதுக்கு அடுத்த சீன்லயே ஃபேங் அவன் அக்கா ஆனு அதுக்கப்புறமா இந்த கேம் டெவலப்பர்னு நிறைய பேர் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
அப்போ அந்த கேம் டெவலப்பரும் ஃபேங்குக்கு ஒரு புது படத்தை கொடுக்குறாரு. அக்ரிமெண்ட்லாம் சைன் பண்ணிட்டு ஃபேங்கும் சந்தோஷமா அந்த கேம் டெவலப்பர் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான். ஆனா இது அவனுக்கு வைக்க போற ஆப்புன்னு அவனுக்கு தெரியவே இல்லை. இதுக்கு அடுத்த சீன்ல ஹாங்கும் போயே கிட்ட, எம்மா எனக்கு ஒரு சந்தேகம், ஒருத்தன் லவ்வே சொல்லாம திடீர்னு கிஸ் பண்ணிட்டானா அவன் எப்படிப்பட்டவன்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க. அது கேட்ட போயேவும் அவன் ஒரு ஃப்ராடுக்கார பையன், ஒழுக்கமே இல்லாதவன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. ஹாங்கும் இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்ன்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கா. அதுக்கு போயேவும் உன்னோட உலகத்துல இருக்கவங்க தானே என்னோட உலகத்தையும் உருவாக்குனாங்கன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. அதுக்கப்புறமா கொஞ்சம் யோசிச்சுட்டு, ஏய் ஒருவேளை அந்த ஃபேங்க தான் உன்னை கிஸ் பண்ணானான்ற மாதிரி கேட்க இவனும் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கா. இந்த சீனை கட் பண்ணா ஃபேங்க அந்த டாக்டர் கிட்டையும் போட்டோ கிட்டையும் பேசிட்டு இருக்கான். இவங்களும் இதே விஷயத்தை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. அப்போ அந்த டாக்டரும் நீ ஒழுக்கமே இல்லாதவன், ஒரு ஃப்ராடு பையன் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதை கேட்ட இவனும் நான் அப்பெல்லாம் கிடையாதுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அதுக்கு அந்த டாக்டரும் பின்ன லவ்வே சொல்லாம கிஸ் பண்ணா வேற என்னன்னு சொல்லுவாங்கன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதுக்கு ஃபேங்கும் இப்ப நான் என்னதான் பண்றதுன்ற மாதிரி கேட்க பக்கத்திலே இருந்த போட்டோவும் பேசாம நீ அவகிட்ட போய் ப்ரப்போஸ் பண்ணு, இதான் ஒரே வழின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். இதுக்கப்புறமா ப்ரப்போஸ் பண்றதுக்காக கிராண்டா டெக்கரேஷன்லாம் பண்ணி வைக்கிறாங்க. ஃபேங்கும் ஹாங்க கிட்ட ப்ரப்போஸ் பண்றதுக்காக வார்த்தையெல்லாம் தேடிக்கிட்டு இருக்கான். அப்ப பக்கத்திலே இருந்த போட்டோவும் இப்படியே யோசிச்சுட்டு இருந்தா நீ எப்ப ப்ரப்போஸ் பண்ணி எப்ப லவ் பண்றதுன்ற மாதிரி கலாச்சிட்டு இருக்க. ஃபேங்கும் எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்களேன், யாராச்சும் ஒருத்தர் ஹாங்கு மாதிரி என் முன்னாடி வந்து நில்லுங்க, நான் ப்ரப்போஸ் பண்ணி பழகுறேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறமா போட்டோவை பார்த்து நீ ஏன் வந்து நில்லுன்ற மாதிரி கேட்க போட்டோவும் ஒரு மார்க்கமா மூஞ்ச வச்சுட்டு ஃபேங் முன்னாடி வந்து நிக்கிறான். ஃபேங்கும் அவன் கிட்ட ப்ரப்போஸ் பண்ண போட்டோவாலே முடியல, எப்பா சாமி என்ன விட்டுருப்பா, நான் எஸ்கேப் ஆகி ஓடிடுறேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். இப்படியே அவங்க பேசிக்கிட்டு இருக்க அந்த ரூமுக்குள்ள சில ரவுடி பசங்க வராங்க. அவங்க போட்டோவையும் அந்த டாக்டரையும் அடிச்சு போட்டுட்டு ஃபேங்குக்கு ஷாக கொடுத்துட்டு அவனை தூக்கிட்டு போறாங்க. இதுக்கு அடுத்த சீன்ல ஹாங்கும் லூலியும் தன்னோட ஸ்கூலுக்கு வராங்க. அப்போ லூலி நீ எனக்கு சமைக்க ஹெல்ப் பண்ணுன்ற மாதிரி கேட்டுட்டு இருக்க ஹாங்கும் எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நீ தான் நல்லா சமைப்பியே, நீயே சமைச்சுக்கோன்னு சொல்லிட்டு தன்னோட ரூமுக்கு போறா. அங்க போனா போயே கிட்ட போட்டோட உடம்புல எந்த விதமான மார்க்குமே இல்ல, அவனை ஈவில் ஸ்பிரிட் அட்டாக் பண்ணல, யாரோ அவன் பக்கமா நம்மள திசை திருப்பி இருக்காங்க, அது யாரா இருக்கும்ன்ற மாதிரி போயே கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா. அப்போ லூலி கத்துற சத்தம் கேக்குது. ஹாங்கும் வேகமா லூலி இருக்க இடத்துக்கு போய் பார்த்தா அங்க டெக்கரேஷன் பண்ண பொருள்லாம் கலைஞ்சு கிடக்குது. அது மட்டும் இல்லாம போட்டோவும் டாக்டரும் அடிபட்டு மயங்கி கிடக்குறாங்க. ஹாங்கும் போட்டோ கிட்ட போயிட்டு உங்க ரெண்டு பேருக்கும் என்ன ஆச்சு, ஃபேங் எங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க போட்டோவும் எனக்கு எதுவுமே தெரியல, நீ தான் அவனை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு ஃபேங் ஹாங்குக்காக எழுதின ஒரு லெட்டரை எடுத்து ஹாங்கு கிட்ட கொடுக்குறா. அப்போ ஹாங்கோட போனுக்கு ஒரு வீடியோ வருது. அந்த வீடியோல ஃபேங்க யாரோ கட்டி போட்டு வச்சிருக்காங்க. அதை பார்த்து அவளும் வேகமா அங்க வந்து போகும்போது லூலி நானும் உன் கூட வரேன்ற மாதிரி சொல்றான். அதை கேட்டு ஹாங்கும் இல்ல நீ இங்க இருந்து இவங்கள பாத்துக்கோ, நான் போறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறா. இந்த சீனை கட் பண்ணா ஃபேங்க கட்டி போட்டிருக்க இடத்த காமிக்கிறாங்க.
அந்த இடத்துக்கு அந்த கேம் டெவலப்பர் தான் வரான். அவனை பார்த்து ஃபேங்கும் நீ ஏடா என்ன கடத்துனன்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க. அப்ப அந்த கேம் டெவலப்பர் தன்னோட பேரை சொல்றான். இந்த பேரு ஃபேங்கோட சின்ன வயசு ஃப்ரெண்டோட பேரு. ஃபேங்கும் புரிஞ்சுக்கிறான் இவன் தான் நம்ம ஃப்ரெண்டுன்னு. நீ ஏன் இப்பெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, நம்ம ரெண்டு பேரும் சின்ன வயசுல எவ்வளவு ஒன்னா இருந்தோன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அதை கேட்ட அந்த கேம் டெவலப்பரும் சின்ன வயசுல நம்ம எல்லாம் ஒன்னா தான் இருந்தோம், ஆனா உன்னை எனக்கு சுத்தமா பிடிக்கல, உன்னோட அப்பாவால தான் என்னோட அம்மா ஜெயிலுக்கு போய் டிப்ரெஷன்ல இறந்தே போனாங்கன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். இதுக்கப்புறமா ஒரு பிளாஷ்பேக் காமிக்கிறாங்க. ஃபேங்கோட அப்பா இந்த கேம் டெவலப்பரோட அம்மாவை கூப்பிட்டு ஒரு குற்றத்தை ஏத்துக்க சொல்றாரு. அப்போதான் உங்களுக்கு நிறைய பணம் கிடைக்கும், உங்களோட பையனும் சந்தோஷமா இருப்பான்னு சொல்லிக்கிட்டு இருக்க அந்த கேம் டெவலப்பரோட அம்மாவும் என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த பிளாஷ்பேக் இங்கேயே கட் ஆகுது. இதுக்கப்புறமா அந்த கேம் டெவலப்பரும் ஃபேங்க பார்த்து என்னோட அம்மா சாவுக்கு நீ பதில் சொல்லியே ஆகணும், உன்னோட அப்பா பண்ண தப்புக்கு நீ தான் தண்டனை அனுபவிக்கணும்ன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. ஃபேங்குக்கும் நல்லா புரியுது இவன் அந்த ஈவில் ஸ்பிரிட்டால கண்ட்ரோல் பண்ணப்பட்டிருக்கான்னு. இங்க பாரு, அந்த ஈவில் உன்னை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்க, அதனால தான் நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க. சின்ன வயசு கொஞ்சம் யோசிச்சு பாரு, நம்ம எவ்வளவு ஒன்னா இருந்தோம், நீ எனக்கு எவ்வளவு பண்ணிருக்க, நானும் உனக்கு எவ்வளவு பண்ணிருக்கேன், அது மட்டும் இல்லாம நீ என்னோட வீட்டுக்கு வந்து சூப்பெல்லாம் குடிப்ப, அதெல்லாம் ஞாபகம் இல்லையான்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் கேட்ட அவனுக்கும் ஏதோ தலை வலிக்கிற மாதிரியே இருக்கு. ஃபேங்கும் விடாம நம்ம ரெண்டு பேரும் எவ்வளவு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் இல்லைன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க அந்த கேம் டெவலப்பரும் கோவப்பட்டு ஃபேங்கோட மூஞ்சிலே ஓங்கி குத்துறான். ஃபேங்கும் மயக்கம் போட்டு விழுந்துடுறான். இதுக்கப்புறமா அந்த கேம் டெவலப்பருக்கும் பயங்கரமா தலை சுத்துது. அப்போ சின்ன வயசுல ஃபேங் கூட இருந்த சந்தோஷமான ஞாபகம்லாம் இந்த கேம் டெவலப்பருக்கு வருது. அவ்வளவுதான். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்றத அடுத்த வீடியோல சொல்றேன். உங்களுக்கு இந்த எபிசோட் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்ற பட்டனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். மறக்காம நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிட்டு ஹைப்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிடுங்க. அவ்வளவுதான். உங்களை ஒரு நல்ல வீடியோல அடுத்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஃபன் கைஸ்.